கருவேப்பிலை வெளியில் தெரியுது.
மேலே வேற அடை மாதிரி தான் இருக்கேன்.
ரவை போல் இருக்குது. இப்போ வெளியில் மொறு மொறுன்னு இருக்குங்க, மொறு மொறுன்னு இருக்குது.
ம்.
உள்ளுக்குள்ளே தக்காளி பழம் கேரட் தான் சீவி எடுக்க போகிறேன். வெங்காயம் குட்டி குட்டியாக வெட்டி மாஞ்சல் நல்ல பட்டு போல் அரைச்சாச்சு. மாவின ரவை ஆற வச்சு விடுவோம். கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்து மேலே ஃபுல்லாக அவிஞ்சிட்டுது. இப்படியே திருப்பி போட்டு விடுவோம். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி முதல் கடவுள்கிட்ட உங்களுக்காக எல்லாருக்காகவும் வேண்டிக் கொள்கிறேன். இன்றைக்கு வந்து ஒரு சாப்பாடு காலமை சாப்பாடு தான். காலமை பள்ளிக்கூடங்களெல்லாம் லீவு. இப்போ காலை உணவு ஒன்று தான் செய்ய போகிறேன். அதுவும் இந்த உடனே ரெடி பண்ணி செய்ய போகிறேன். ரவையோட உருளைக்கிழங்கு, கேரட், தக்காளி பழம் போட்டு ஒரு சாப்பாடு செய்து கொண்டு அதோட அதுக்கு ஒரு சம்பளம் செய்ய போகிறேன். சம்பளம் இல்லை, சட்னி செய்ய போகிறேன். கொஞ்சம் தண்ணி அரைக்கிற மாதிரி. அது ரெண்டும் தான் செய்து செய்ய போகிறேன். இந்த தேங்காய் வந்து 280 ரூபா. தேங்காயை பார்த்து பார்த்து நாங்கள் சில பயன்படுத்த வேண்டியிருக்கு. தேங்காய் குறைக்கிறது நல்லது. திருவவும் இல்லாமல் தேங்காய் எனக்கு எனக்கா தேவையில்லை. உருளைக்கிழங்கு சீவுறது அந்த இதெல்லாம் நல்லா இருக்கும். என்ன சீவுறது கத்தியால் கொஞ்சம் கூட போகுது. உருளைக்கிழங்கு சீவி போட்டு ரவையை அரிப்போம். ஏன்னா அப்புறம் உருளைக்கிழங்கு சேர்த்து அரைக்க வேணும் இல்லை. சீவி எடுத்து போட்டு ரவையை அரிச்சு எடுப்போம். உருளைக்கிழங்கு சீவி வச்சுட்டேன். இந்த தண்ணியில் ஈரத்தில் அலைஞ்சு போட்டு அப்புறம் ரவையை எடுக்க ஒட்டிக்கணும். நான் வந்து ரவை வந்து இந்த கப்பால் ஒரு கப் ரவை எடுக்க, 2 கப் எடுக்க போகிறேன். என்ன எங்களுக்கு 2 கப் வேணும் சாப்பிட்றதுக்கு. உருளைக்கிழங்கு இந்த கப்பால் 2 கப் ரவை. ரவையில் தெரிந்தானே உங்களுக்கு புழுவல் எல்லாம் வெறும் மண்டுகள் வரும்.
ஸ்ரீலங்கா ரவையெல்லாம் அப்படி வரும்.
அரிச்செடுப்போம். 2 கப் ரவையை வந்து அரிச்செடுத்துட்டேன். இப்போ வந்து இதை மிக்சி கப்புக்காக போடுவோம். பச்சை ரவை.
பச்சையாவா?
ஓ, பச்சை ரவை. 2 கப் ரவைக்கு வந்து உருளைக்கிழங்கு 2 சேர்க்குறேன். இந்த ஒரு அளவான உருளைக்கிழங்கு. இதை வந்து வெட்டி போட்டு தான் போடணும். தெரிந்தா அரைக்கிறதுக்கு கொஞ்சம் சீவலாக வெட்டி போட்டு வெட்டா இதை பாதி பாதியாக போட்டால் மினைக்கடும் அரைகிறதுக்கு. அப்போ வெட்டி போட்டு போட்டாக்கு கொஞ்சம் சின்ன சின்னதாக வெட்டி போட்டாக்கு தேங்காய் பூ கொஞ்சமாக தேங்காய் பூ, இந்த ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் பூ. இந்த மாவை இப்போ அந்த ஊற வச்சு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு செய்கிறேன்னு சொன்னால் தயிர் சேர்க்க தேவையில்லை, அப்படியே போட்டு அரைக்கலாம். உடனடியாக செய்கிறேன்னு சொன்னால் தயிர் சேர்க்கலாம், அல்லது அப்பச்சோடா சேர்க்கலாம். நாங்கள் அப்பச்சோடா சேர்க்கிறையில பாவிக்கிறையிலன்றதால நான் தயிர் சேர்க்குறேன். காணும், இவ்வளோ தயிரும் காணும். தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுப்போம். 2 மணி நேரம் கொஞ்சம் லேட்டாக செய்ய போகிறோம்னு சொன்னால் பிரச்சனை இல்லை, அப்படியே வச்சுட்டு தயிர் போடாமையே கலந்து போட்டு வச்சுட்டு எடுத்து செய்யலாம். நான் உடனே செய்யணும் காலம்பை சாப்பாடுன்றால தயிர் சேர்த்தேன்.
வடைக்கு சாப்பிட்டு குடிக்க மட்டும் சாப்பிட்டு குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் தான் குடிப்பேன்.
இப்போ அரைச்சி எடுப்பேன் நல்லா. கேரட் தோல் சீவி எடுக்கணும், படுவேன் எடுத்து போட்டு கழுவுவோம். மாவை கலந்து போட்டு தான், கலந்து வச்சுட்டு தான் சம்பலை சட்னி தயார் பண்ணுவோம். சட்னி கணக்க தேவையில்லை மரக்கறிகள். நான் பாதி கேரட்டு தான் சீவி எடுக்க போகிறேன். கேரட்டும் ஒரு தக்காளி பழம் ஒன்றும் வெங்காயமும் போட போகிறேன். அதுக்குள்ளே வெங்காயம் குட்டி குட்டியாக வெட்டி கேரட்டும் சீவி ஒரு தக்காளி பழமும் ஒன்று வெட்டுறேன். எல்லாம் வெட்டி முடிஞ்சது. இனி கலக்க வேண்டிய மாஞ்ச நல்ல பட்டு போல் அரைச்சாச்சு. மாவின ரவை. இதுக்கு வந்து கேரட், வெங்காயம், ஒரு வெங்காயம் சின்ன சின்னதாக வெட்டி இருக்கிறேன்.
கேரட்,
மற்றது வந்து
அடை, இது மிரக்கறி அடை.
தக்காளி பழம் உண்டு, உப்பு, கருவேப்பிலை போட்டு நல்லா கலந்து விடுவோம். கலந்து வச்சுட்டு சம்பலுக்கு தயார் பண்ணுவோம். கொஞ்ச நேரம் கலந்து வச்சா கிடக்கும்.
என்ன போட்டோன்னு எங்கானு
போட்டோன்னே காணையிலையா எல்லாம் மாவில் கலந்துட்டு இந்த தோசை மா பதத்துக்கு இருக்குது.
போட்டோம்.
இங்கே
ம்.
சட்னிக்கு வந்து 3 தக்காளி பழம், 4 பச்சை மிளகாய், ஒரு 3 வெள்ளைப்பூடு இதை வதக்கி எடுப்போம். தாளிக்கிறதுக்கு சட்டி வச்சுட்டேன். சட்டி நல்லா சூடாகிடுது. ஒரு கொஞ்சமாக தேங்காய் வதங்குறதுக்கு, தக்காளியும் பச்சை மிளகாயும் வதங்குறதுக்கு. எண்ணெய் கொதிச்சிட்டுது. இப்போ தக்காளியை முதல் போடுவோம். எரிப்பை வந்து கொஞ்சம் குறைவாக வச்சுக்கிற நல்லது. மெல்லியதாக எரிப்பை வச்சுருந்தா தான் பதம் உரியாமல் இருக்கும், இல்லாட்டி எரிஞ்சு போயிடும். இதோட வந்து 4 பச்சை மிளகாய் வெட்டி போட்டுருக்கேன். நிறம் மாற தேவையில்லை. இந்த பச்சை கலர்லேயே அந்த கொஞ்சம் எண்ணெயில் பாருங்க தக்காளி கொஞ்சம் வதங்கி கொண்டு வருது. இதோட 3 வெள்ளைப்பூடு, மூண்டெல்லாம் நீங்கள் 4 வெள்ளை, நான் 3 வெள்ளைப்பூடு போட்டாச்சு. இந்த தக்காளி இந்த தண்ணி எடுபட மட்டும் வதக்கி எடுப்போம். தண்ணி வத்த வேணும். கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்து விடுவோம். பெருஞ்சீரகம் இருந்தால் நல்லா இருக்கும். தக்காளி தண்ணி பாருங்க வத்திட்டுது. நான் கொஞ்சம் நேரம் விட்டுட்டு இறக்குவோம். இறக்கி வந்து அரைக்கிறதுக்கு முன்னே ஆற வச்சு விடுவோம். ஆறுனா தான் மிக்சியில் போட்டு அரைக்கலாம். மா வந்து அந்த சம்பலுக்கெல்லாம் எடுத்து வதக்கி ஆற வச்சு கிடக்கு. மாவும் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே இருந்துடுது. அகல சட்டியாக வேணுமெண்டா வைக்கலாம். கொஞ்சம் பெருசாக வரணும்னா அகல சட்டி. எங்கள்கிட்ட நான் இப்போ இருக்கிற சட்டியை தான் வச்சுருக்கிறேன். இப்போ வந்து சட்டி சூடாகிடுது.
பேன்லேயும் சொல்லலாம்.
ஓ பேனில் எல்லாம் சொல்லாம் நாங்கள் அது இல்லை எங்கள்கிட்ட, அது தேவையும் இல்லை. இது இரும்பு சட்டி நல்லது தானே எங்களுக்கு.
நான் இது பெரிய பேன்,
அதில் போடல,
குட்டி பேன்.
அதுகள் வேண்டாம். இதுக்கு ஒரு கரண்டி ஊற்றினாலே காணும் போல. ஊற்றி போட்டு மூடி விடுவோம். மேலே ஃபுல்லாக அவிஞ்சிட்டுது. இப்படியே திருப்பி போட்டு விடுவோம். இது பொங்கி தான் வந்துருக்கு. இப்போ புளிக்க வச்சாலும் பொங்கும், அப்பச்சோட விட்டாலும் பொங்கும். இது நான் தயிர் சேர்த்ததால் பொங்கி தான் இருக்குது.
அது 6 சுடலாம் போல, 10 சுடலாம்.
ஓ
சொல்கிறேன் சைஸுக்கு 10 ரொட்டி சுடலாம்.
மேலே வேகிறதுக்காக தான் மூடி விடணும். அப்புறம் பிரட்டி போட்டுட்டு மூட தேவையில்லை.
இது ஆறாவது சுடுறேன், ஆறாவது.
முட்டை பொரியல் மாதிரி இருக்குது.
என்னது
அது கொஞ்சம் முட்டையை மட்டும் தான் நல்லா இருக்குது.
நல்லா இருக்கும். அண்ணன் முடியாது, மூடி விடுவோம்.
பிள்ளைக்கறி விட்டு
இந்த நாங்கள் வதக்கி வச்ச தக்காளியும் பச்சை மிளகாய் வேணுங்க. அப்படி ஆறிட்டு நல்லா ஆறிட்டுது.
ரொட்டியெல்லாம் சுட்டு முடிஞ்சு.
ஓ, ரொட்டி சுட்டி முடிச்சுட்டா ஒரு ரொட்டி கடை கடுப்பில்.
ரொட்டி என்ன பேர் வச்சுக்கிறேன்? ரவா ரொட்டி.
நான் ரொட்டி என்ன வீர வச்சுருக்கேன், ரவை ரொட்டின்னு சொல்லிவிட்டா சரி.
ரவா ரொட்டி.
இதையும் போட்டுட்டு இதுக்கு வந்து வறுத்த கச்சா கச்சா உப்பு உப்பு போட்டுட்டு அரைச்சி எடுப்போம்.
தண்ணி
தக்காளியில் தண்ணி வருமென்றாலும் தண்ணி விடையில்லை. அவருக்கு அரைச்சி பார்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்ப்போம். சட்னி
தண்ணி விடையில்லை.
தண்ணி விடவே இல்லை. தக்காளிலேயே அப்படி தண்ணி இருந்ததால் தண்ணி விடவே இல்லை. கருவேப்பிலை வழியில் தெரியுது.
நல்ல மரக்கறியெல்லாம் தெரியுது. இந்த பிக்சர் தெரியுமா?
இது
இந்த பிக்சர் அடை மாதிரி தான் இருக்கேன்.
ரவைன்றதால நல்லா சொப்டாக இருக்குது.
கொஞ்சம் ஆற விட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கு.
கொஞ்சம் ஆற விடணும். நான் சுட சுட தூக்கி வச்சுக்கிறோம். பஞ்சு போல் இருக்குது. இப்போ வெளியில் மொறு மொறுன்னு இருக்குங்க, மொறு மொறுன்னு இருக்குது.
ம்
உள்ளுக்குள்ளே அந்த ரவை பஞ்சு போல் இருக்குது. இன்னும் தனியாக வேணுமென்னா அரைக்கலாம். நான் நல்லா தனியாக ஆக்கல, நான் தொட்டு சாப்பிடணும். தக்காளி பழம் இதுலேயும் வாசம் வருது, இந்த சட்னிலேயும் நல்ல வாசம் வருது. தக்காளி பழம் கச்சா நல்ல ஒரு வாசம், சம்பல் நல்லா இருக்குது, நல்லா இருக்கும். இன்றைக்கு நான்
நீங்கள் சொல்லுங்க, நாங்களாம் சொல்லுவோம். நான் சாப்பிட சொல்லுவேன்.
நல்லா இருக்கும், பிடிச்சிருக்கு எனக்கு. நான் ஒரு நாள் செய்து சாப்பிடல, செய்தாலும் நல்லா இருக்கும். ரவையில் நான் இட்டலி எல்லாம் உப்புமா தான் செய்கிறோம். இது ரவையில் இந்த இப்படி செய்தால் அப்புறம் நல்லா தான் இருக்கும்.
தோசையும் செய்யலாம்.
தோசையும் செய்யலாம்,
ம்
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. நல்லா காரமாக இருக்குது சம்பல். நல்ல புளிப்பும் காரம்.
இந்த சம்பல் வந்து அது புளிப்பு தான், தக்காளி பழம் மட்டும் புளிப்பு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இந்த புளிப்புக்கும் உரைப்புக்கும் நல்லா இருக்கு.
பிள்ளைகள் வந்து அவைகளுக்கு தான் சாப்பிடாம போயிட்டுனா வந்து சாப்பிடட்டும். உங்களுக்கும் உடனடியாக ஒரு சாப்பாடு, நல்ல சாப்பாடு செய்வோம். இப்போ இட்லி தோசை போடுறோம்டா புளிக்க வைக்கணும், மினைக்கடணும். இப்போ உடனே செய்கிறேன்னு சொன்னால் இப்படி இப்படி சில சில சாப்பாடுகளை நாங்கள் செய்து சாப்பிடலாம். வித்தியாசமாகவும் இருக்கும், மற்றது ஆரோக்கியமான சாப்பாடாகவும் இருக்கும். இதில் சத்துக்கள் எல்லாம் நிறைய இருக்குது. சரி உறவுகளே, இந்த காணொலி எத்தோட முடிச்சு கொள்கிறோம். இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.